வணக்கம். பத்திரிகையாளர் திரு பன்னீரோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் Panneer.
வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து டெல்லி வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் உரையாடப்பட்டிருக்கு. குறிப்பாக மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதி பகிர்வு வந்து இந்த ஆண்டு குறைக்கப்படுறதாக பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகைகள்லாம் சொல்லியிருந்தாங்க. 42% 41% வரைக்கும் குறையுது அப்படின்னாங்க. இந்த சூழ்நிலையில முதலமைச்சருடைய பயணம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது?
இல்லை, இப்போ வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகிறது சம்பந்தமாகவே எடப்பாடி பழனிசாமியிலேருந்து பலரும் பல விமர்சனங்களை முன் வச்சாங்க.
ஆமா,
இதுக்கு முன்னாடிலாம் புறக்கணிச்சிங்க, இப்போ ஏன் போகிறீங்க அப்படின்லாம் பேசினாங்க. ஆனால் இந்தியாவுக்கே வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயமா தமிழ்நாடுடைய முதலமைச்சருடைய அந்த பேச்சு அங்கே இருந்திருக்கு. இந்த நிதி ஆயோக் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு வந்து என்ன கேட்குது அப்படின்னா இதை கூட்டணும் அப்படிங்கிறத கேட்குது. 50% வரைக்கும் கூட்டணும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. இந்த நிதி ஆயோக்குக்கு உள்ள நடந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்ததுனாலே அந்த இது தெரியும். 15வது ஃபைனான்ஸ் கமிஷன் வந்து ஒட்டுமொத்த வரி வருவாயில் 41% வந்து நீங்கள் மாநில அரசாங்கங்களுக்கு பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு ரெக்கமெண்டேஷன்ஸ் பண்ணுது. ஆனால் இப்போ வரைக்கும் இவங்க கொடுக்கறது எவ்வளோ அப்படின்னா 33.6% தான். இதை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அந்த கூட்டத்தில் சுட்டி காட்டுறார். நிதி ஆயோக் நிர்ணயிச்ச தொகையை கூட நீங்கள் இது வந்து புறக்கணிக்கப்படக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் மேற்கு வங்கத்துக்கும் உள்ள பிரச்சனை இல்லை, இது ஒட்டுமொத்தமாக உத்தரப்பிரதேசத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் எல்லாருக்கும் சேர்ந்த பிரச்சனை தான். ஒட்டுமொத்தமாக வரி வருவாயில நீங்கள் மாநில அரசுக்கு பிரித்து கொடுக்குறத நிதி ஆணையம் சொன்னதை கூட நீங்கள் பண்ணலை. ஆனால் இதுக்கப்புறம் குறைக்க போகிறதா நீங்கள் வேற சொல்கிறீங்க. ஏற்கனவே சொன்னதே பண்ணாத நீங்கள் இதுக்கப்புறம் எப்படி குறைச்சிங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற விதமாக தான் சிஎம் வந்து பேசியிருக்காங்க. இந்த மோடி அரசாங்கம் இருக்குல்ல, இவங்க வந்ததுலேருந்து இந்த மாதிரி பல வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. இது எல்லாமே தமிழ்நாடு அரசு, குறிப்பாக திமுக அரசாங்கம் வந்த பிறகுதான் அதிக அளவில் மக்கள்கிட்ட பேசப்பட்டிருக்கு. 2014 இவங்க வந்த பிறகு மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய தொகை அமௌண்ட் இருக்குல்ல, நிதி இருக்குல்ல, அதை குறைக்கிறதுக்கு பல குறுக்கு வழிகளை கையாண்டாங்க அப்படின்னு ஏற்கனவே இந்த நிதி ஆணையம் மாநிலங்களுக்கு நிதி பிரித்து கொடுக்கறது இந்த வகையில் முக்கியமான இடங்களில் பங்காற்றுன சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் கருத்து தெரிவிச்சிருக்காரு, கட்டுரைகள்லாம் வந்திருக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாடு அரசு, இந்த அரசு இருக்குது பார்த்தீங்களா, இவங்க வந்த பிறகு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டாங்க. அந்த வெள்ளை அறிக்கையில் சில விஷயங்கள் பேசினாங்க. என்ன அப்படின்னா, பெட்ரோல் டீசல் மீதான வரி, பெட்ரோல் டீசல் உள்ளிட்ட இந்த பொருட்களின் மீது மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய வரி வருவாயை படிப்படியாக குறைச்சிட்டு மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க தேவையில்லாத இந்த சர்ச்சார்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய கூடுதல் வரிகள் இருக்குல்ல, இதை வந்து அதிகப்படுத்துனாங்க. அதை வந்து 10% கிட்டத்தட்ட 20% வரைக்கும் கொண்டு போய் இன்னைக்கு அது 15% இருக்கிறதா சொல்றாங்க. அப்ப ஒன்று, நிதி ஆணையம் பிரித்து கொடுக்க வேண்டிய நிதியையும் நீங்கள் மாநிலங்களுக்கு அந்த அளவுக்கு கொடுக்கல, மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய வரி இருக்குல்ல அதோடைய அளவையும் குறைக்கிறீங்க, தேவையில்லாத அந்த சர்ச்சார்ஜ் இதை வந்து அதிகப்படுத்துறீங்க. ஆக மாநிலங்களை நிதி ஸ்திரத்தன்மை இல்லாத, நிதி சுயாட்சி இல்லாத இடங்களா நகர்த்துறதுக்கான பல வழிகளில் இவங்க செயல்பட்டிருக்காங்க.
இதை வந்து மத்திய அரசாங்கத்தின் அதிகாரியா இருந்த சுப்பிரமணியம் பிளஸ் முன்னாள் ஃபினான்ஸ் கமிஷன் ஹெட்டா இருந்த இவங்களுக்குள்ள வந்து மோடி சீக்கிரட்டா பேசினாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அவரே அதை அப்படிதான் அந்த கட்டுரையில எழுதுறாரு. இது வந்து நேரடியாக வெளிப்படையா இல்லாம அவங்க வந்து சீக்கிரட்டா இதை வந்து பண்ணணும் அப்படின்னு எங்ககிட்ட பேசினாரு அப்படின்னா அவர் அந்த இதுல சொல்றாரு. அப்ப எதையுமே இவங்க வெளிப்படையா பண்றதில்ல அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது. ஆனா இதே நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்த பொழுது நீங்க வந்து மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய நிதியை அதிகப்படுத்தணும், நீங்கள் ஒன்றும் உங்கள் அங்கிள் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்கல, இது வந்து மக்களுடைய பணம் அப்படின்லாம் பேசினார். 50% வரைக்கும் கொடுக்கணும்லாம் அவர் பேசினார். ஆனால் நிதி ஆணையம் 41% சொன்ன பிறகும் 33% அதே நரேந்திர மோடி அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த இடம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நிதி ஆயோக்கில் தமிழ்நாட்டுடைய சிஎம் பேசினதன் வழியாக வந்து இந்தியாவுக்கே விவாதமாக மாறி இருக்கு. கூடுதல் வரி குறித்து முதல் முதலாக இந்தியாவில் பேசின அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம் தான். 2014 ஆட்சிக்கு வந்த அந்த நரேந்திர மோடி அரசாங்கத்துடைய அட்டுழியங்கள், இந்த வரி வருவாயில் அவங்க பண்ண எல்லாத்தையும் கிட்டத்தட்ட 2021 வந்து திமுக வந்து கேள்வி கேட்டுச்சு. வேற எந்த மாநில அரசாங்கமும் கேட்கல. ஆனால் திமுக கேட்ட பிறகு கர்நாடகா கேட்டுச்சு, தெலுங்கானா கேட்டுச்சு, ஜார்க்கண்ட் கேட்டுச்சு, இப்படி பல இடங்கள்ல கேட்டாங்க. பணமாக்கல் திட்டத்தில் மாநில அரசாங்கங்கள் வாங்கி கொடுத்த நிலங்களை அந்த ரயில்வேலேருந்து பிஎஸ்என்எல்லேருந்து எல்லாரும் விற்க போகிறோம் அப்படின்னு சொன்னப்ப இது நிலம் எங்க நிலம், எங்க உரிமை அப்படின்னு தமிழ்நாடு தான் முதல்ல கேட்டுச்சு. அப்போ அதுக்கப்புறம் இதே பின்னாடி உள்ள மாநிலங்கள்லாம் கேட்டாங்க. இன்னைக்கு வந்து இந்த கவர்னருக்கும் மாநில அரசுக்குமான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தா மேற்கு வங்கத்தில் அந்த பிரச்சனை இருக்கு, கேரளாவில் அந்த பிரச்சனை இருக்கு, பஞ்சாப்ல அந்த பிரச்சனை இருக்கு.
பஞ்சாப்
கேரளாவில் எஸ்எஃப்ஐ டைஃபிலாம் சேர்ந்து ஆளுநரை சிறையெல்லாம் பிடிச்சி போராட்டம்லாம் பண்ணாங்க. ஆனால் சட்ட ரீதியான போராட்டம் நடத்தி ஆளுநருடைய அதிகாரத்துக்கு ஒரு வரையறுப்பு வச்சு செக் வச்சது யார் அப்படின்னு பார்த்தா திமுக தான்.
ஒட்டுமொத்தமா ஜனாதிபதிக்கே ஒரு வரையறை கொடுத்துட்டாங்க.
ஆமா, ஒட்டுமொத்தமாக ஜனாதிபதிக்கும் ஒரு வரையறை கொடுத்து சட்டமன்றத்துடைய அதிகாரம் என்ன, மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது அப்படிங்கிறத இந்தியாவுக்கே பாடம் எடுத்திருக்காங்க. வெஸ்ட் பெங்காலுக்கும் பஞ்சாபுக்கும் கேரளாவுக்கும் சேர்த்து. ஆனால் அன்னைக்கு வந்து கேரளா மாதிரி போராட்டம் பண்ணணும் அப்படின்லாம் நம்ம ஊரில் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்த ஆட்கள் எல்லாம் அவங்களுக்கெல்லாம் சேர்த்து சட்டப்பூர்வமான ஒரு தீர்ப்பை திமுக வாங்கியிருக்கிறது குறித்து எங்கேயுமே பேச மாட்டாங்க. அப்போ இப்படி பல வழிகளில் வந்து இந்தியாவில் எல்லோருக்கும் வழிகாட்டக்கூடிய இடத்த இந்த மாநில உரிமைகளுக்கான போராட்டம் இருக்குல்ல, இதுல இந்தியாவுக்கே தலைமை தாங்கிறது தமிழ்நாடு தான். அதனால தான் டீலிமிட்டேஷனுக்கு கடிதம் எழுதுறாரு, பல மாநில முதலமைச்சர்கள் இங்கே வர்றாங்க. இப்போ இந்த குறுக்கு வழியில வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து இவங்க மீற பார்க்குறாங்க, அதை நம்ம பாதுகாக்கணும்னு 8 முதலமைச்சர் கடிதம் எழுதுறாரு. அப்போ இந்த வகையில் இந்தியாவுக்கே போராடக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முதலமைச்சராக இந்த 3 நிதி ஆயோக்கை தாண்டி இந்த நிதி ஆயோக்கில் இந்தியாவுக்கே ஒரு தகவல் சொல்ல வேண்டியது இருக்கு. நீங்கள் வந்து இவங்க இப்படி பண்ணுறாங்க, இதை நாம தட்டி கேட்கணும் அப்படின்னு. அதை வந்து எனக்கு இந்தியா முழுக்க இவர் பேசுனது தான் எனக்கு இந்தியா முழுக்க விவாதம். அப்போ அந்த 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 இடத்தோட அரசியல் சிறத்தன்மை இருக்குல்ல, அந்த இடத்தோட அரசியல் முக்கியத்துவம் இருக்குல்ல, ஒரு போய் இந்த நிகழ்ச்சியில் பேசுனது அது இவங்க எடப்பாடிக்கோ யாருக்கும் முதல்ல எடப்பாடிக்கெல்லாம் அது புரியலை முதல்ல. அதனால தான் அவரால் என்ன பண்ணனே தெரியாமல் கண்டதை பேசிக்கிட்டு இருக்காரு.
இதில் குறிப்பாக வந்து நிர்மலா சீதாராமன் எப்பவுமே பேசும்போது வந்து நாங்கள் வந்து நிதியெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்லாம் தொடர்ச்சியாக சொல்கிறாங்க.
இல்லை, நிர்மலா சீதாராமன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் டேட்டா என்ன சொல்லுது? இப்போ 41% எல்லா மாநிலங்களும் கொடுக்கணும், நீங்கள் 33.6 தான் கொடுக்குறீங்க. இல்லை நாங்கள் 41% கொடுத்துருக்கோம்னு ஒரு டேட்டாவை கொடுங்க. நீங்கள் ஜல் ஜீவன் மிஷனுக்கு தமிழ்நாடு சாதிக்குது, ஆனால் அந்த ஜல் ஜீவன் மிஷனுக்கு நீங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு பல மடங்கு அதிகமாக கொடுக்குறீங்க. எங்கே இருக்குது இந்த டேட்டா? உங்களுடைய ஜல் ஜீவன் மிஷன் வெப்சைட்டில் இருக்குது. அப்போ ஒன்று தமிழ்நாட்டுக்கு நாங்கள் 2200 கோடி கொடுக்கல அப்படின்னு யார் சொல்கிறா? நீ உங்களுடைய பள்ளி இது கல்வித்துறை அமைச்சரே சொல்கிறாரு. கோர்ட்டில் சர்வ சிக்ஷா அபியான் அனைவருக்கும் கட்டாய கல்வி திட்டம், கல்வி உரிமை சட்டத்தின் கீழே மாநில அரசாங்கத்துக்கு 4 வருஷமாக நிதி கொடுக்கல. ஏன் அப்படின்னு ஏன் கொடுக்கல அப்படின்னு மாநில அரசை நோக்கி ஜட்ஜி வர கேட்குறாரு. அதை நீங்கள் ஒன்றிய அரசு தான் கேட்கணும். தமிழ்நாடு கூடுதல் வழக்கறிஞர் ரவீந்திரன் சொன்ன பிறகு ஒன்றிய அரசை நோக்கி அவர் கேள்வி கேட்கிறாரு. அப்புறம் அவர் எந்திரிச்சு நான் கேட்டு சொல்லுகிறேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா 4 வருஷமா காசு கொடுக்கல தமிழ்நாடு அரசு. 100 அது வந்து சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீமு. தமிழ்நாடு 60% அவங்க கொடுக்கணும், 40% தமிழ்நாடு கொடுக்கணும். 100% 4 வருஷமா தமிழ்நாடு கொடுத்துருக்கு. ஆனால் இதெல்லாம் யாருமே கேட்கல. இன்னைக்கு அது வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசு கேள்வி வழக்கு போடுது, எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு ஆக்டிவிஸ்ட், அவரும் திராவிடியன் மூவ்மெண்ட் பேக்ரவுண்ட்லேருந்து வரக்கூடியவர், கோயம்புத்தூர்ல ஈஸ்வரன் ஒருத்தர், அவர் ஹைகோர்ட்டில் போடுறாரு. இங்கே வந்து பதில் சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. அப்போ இப்படி பல வழிகளில் வந்து டேட்டாவாகவே கோர்ட்டில் தானே சொல்லியிருக்கேன், வந்து கதையாக சொல்லலை. நிதி கொடுக்கல அப்படிங்கிறது கோர்ட்டில் கேஸு. கொடுத்துருந்தா நிர்மலா சீதாராமன் கோர்ட்டில் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணலாம், நாங்கள் இவ்வளோ இவ்வளோ கொடுத்துட்டோம் அப்படின்னு. அதை விட்டுட்டு துக்ளக் விழாவில் வந்து பேசுறது, யாராவது ஒரு பத்திரிகையாளர்கள்ட்ட சும்மா கருத்து சொல்றது, இதெல்லாம் சொல்லாமல் டேட்டாவாக பேசுங்க. இப்போ தமிழ்நாடு அரசு உங்களை எல்லா வகையிலும் தரவுகளோட கேள்வி கேட்குது. அந்த கேள்விகளுக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு? பதிலை நீங்கள் அந்த தரவுகளோட நீதிமன்றத்தில் சொல்லுங்க. ஆனால் வெறும் கதையாக மட்டுமே சொல்றீங்களே.
இதில் குறிப்பாக வந்து ஏற்கனவே டீலிமிட்டேஷன் இஷ்யூ வந்து பேன் இண்டியா முழுக்க ஒரு பெரிய அட்ரஸாக மாறி இருக்கு. அது இல்லாமல் ஃபினான்ஸ் கமிஷன் இஷ்யூவும் போயிட்டு இருக்கு. இது ஏதோ ஒரு வகையில் வடக்கு தெற்குங்கிற ஒரு பெரிய டிபேட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டே இருக்கு தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் இது வந்து அவசியம் தானா?
இல்லை, இது வடக்கு தெற்கு அப்படிங்கிற டிபேட்டாக மட்டும் இது இல்லை. இது வடக்கு தெற்குங்கிற டிபேட்டாக காட்டலாம் அப்படிங்கிறது பாஜகவுடைய அஜெண்டாவாக இருக்குது. ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு வாங்கக்கூடிய தீர்ப்பு மேற்கு வங்கத்துக்கும் பொருந்தும், காஷ்மீருக்கும் பொருந்தும், அது பீகாருக்கும் பொருந்தும், இவங்கெல்லாம் தான் பஞ்சாபுக்கும் பொருந்தும். அப்போ இது எப்படி வடக்கு தெற்காக இருக்கும்? இந்தியாவில் உள்ள வட மாநிலங்களுக்கும் சேர்த்து அவர்களுடைய உரிமைகளுக்காகவும் சேர்த்து தெற்கு போராடுகிறது, தமிழ்நாடு போராடுகிறது அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம். அந்த உண்மையை ஒத்துக்க வழி இல்லாமல் இவங்க வந்து இவ்வளோ சொல்றாங்க. இப்போ தமிழ்நாடு வந்து போராட்டத்தை வந்து இப்படி மட்டும் பண்ணலை, இது ஏதோ நீதிமன்றத்தில் வழக்கு நடத்திட்டு அப்படியே மேலோட்டமாக போகிற விஷயமா மட்டும் தமிழ்நாடு அரசு வந்து பண்ணலை. ஒரு பார்ட்டியா திமுகவா நம்ம எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா இந்த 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 4 விஷயம் இருக்குல்ல, நீங்கள் சொன்ன டீலிமிட்டேஷன், இந்திய எதிர்ப்பு, நிதி பகிர்வு, இந்த 3க்கு எதிராக மக்கள்கிட்ட பேசுகிறாங்க, நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கிறாங்க, பாராளுமன்றத்தில் பேசுகிறாங்க, சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றாங்க. இப்போ தமிழ்நாடு முழுக்க ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி திமுகவோட இளைஞரணி கூட்டம் போடுறாங்க அண்ணா அறிவாலயத்தில். அங்கே ஒரு தீர்மானம் போடுறாங்க, இந்திய எதிர்ப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பு, இந்த மூணையும் கண்டித்து தொகுதி தோறும் கூட்டம் நடத்துறது அப்படின்னு முடிவு பண்றாங்க. 3 மாசத்துல 234 சட்டமன்ற தொகுதியிலையும் பொதுக்கூட்டம் போட்டு இந்தியா வந்து எப்படி வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அப்படிங்கிறத மெயினா கட்சி மட்டும் இல்லாம இளைஞரணியாவே 234 கூட்டத்தை 3 மாசம் நடத்துறாங்க. நடத்தி மக்கள்கிட்ட கருத்துக்களை போடுறாங்க, தெரிவிக்கிறாங்க. கருத்துக்களை தெரிவிக்கிறப்ப அந்த இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10,000 நோட்டீஸ் போடுறாங்க. பிட் நோட்டீஸ் போட்டு ரோட்டில் நின்று மக்கள்கிட்ட டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இது வந்து ஒரு ஆளுங்கட்சி செய்யுது. ஆளுங்கட்சியோட இளைஞரணி மக்கள்கிட்ட இந்த அளவுக்கு நாம் வந்து புறக்கணிக்கப்படுறோம் அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்து ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு விளக்கம் பண்ணுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் வந்து நிதியில வந்து மாநிலங்களுக்கு கொடுக்கணும்னு இன்னைக்கு நிதி ஆயோக்கில் பேசுறாரு.
குறிப்பாக வந்து இந்த விஷயம் டீலிமிட்டேஷன் வரும்போது முதலமைச்சர் வந்து பொது பிரஸ்ல வெளிப்படுத்தி மக்கள்கிட்ட கேட்டாரு.
ஆமா
அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அதே மாதிரி எல்லா கட்சி கூட்டம் கிட்டத்தட்ட 40 கட்சி வந்தாங்க, அவங்கள்ட்டே நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போவோம்னு சொன்னாரு.
ஆமா ஆமா
பேன் இண்டியா முழுக்க கூட்டம் போட்டப்போ மக்கள்கிட்ட கொண்டு வான்னு சொன்னார். இந்த மூணுமே வந்து நீங்க சொல்றபடி மக்கள்கிட்ட ஒரு உரையாடல் நிகழ்த்தியிருக்கு.
ஆமா. அதாவது அதான் திமுகங்கிற கட்சியோடைய செயல்பாடாக பார்த்தீங்க அப்படின்னா, அதான் ஏன் வந்து இந்தியாவுக்கே இது தலைமை தாங்குது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்தியாவில் உள்ள எல்லோரையும் அழைத்து பேசுது, அவங்க கிட்ட கருத்து கேட்குறது, நீங்கள் உங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் போங்கன்னு சொல்லுது. அதே நேரத்தில் நாங்கள் எங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படிங்கிறத நீ கொண்டு போய் சேர்க்குறாங்க. அப்போ இப்போ எல்லா வகையிலும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து இவங்களுக்கு வந்து மக்கள் மன்றத்தில், இப்போ சட்டமன்றத்தில், நீதிமன்றத்தில், நாடாளுமன்றத்தில் எல்லா இடத்துலையும் இந்தியாவிலோட மாநில உரிமைகளுக்காக நிற்கக்கூடிய கட்சியாக இந்த கட்சி இருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து திமுகவுடைய அதே இளைஞரணி கூட்டம், அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு அடுத்த ஒரு கூட்டம் இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் நடத்துறாங்க. அந்த கூட்டத்தில் தீர்மானங்கள் போடுறாங்க. அந்த தீர்மானங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை வந்து குறுக்கு வழியில நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குது. தமிழ்நாடு அரசு போராடி நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது.
ஆமா,
அந்த தீர்ப்பை வந்து தன்கருங்கிற துணை சபாநாயகரை வச்சு, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனை வச்சு, அப்புறம் வந்து ஜனாதிபதியை வச்செல்லாம் கேள்விகள் கேட்கிறோம், கருத்து சொல்றோம்னு குறுக்கு வழியில டீல் பண்ண பார்க்குறாங்க. இப்போ நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தப்பு அப்படின்னா நீங்கள் நீதிமன்றத்தில் அதுக்கான பரிகாரத்தை தேடலாம், அதுக்கு நீங்கள் வழக்கு தொடுக்கலாம். ஆனால் அது எல்லாத்தையும் விட்டுட்டு, ஏன்னா நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு, அதுக்கு நீங்கள் மேல்முறையீடோ மறுசீராய்வு மனுவோ போட்டால் எந்த பக்கம் நியாயம் நிற்குமோ அந்த பக்கம் தான் தீர்ப்பு வரும். அப்போ குடியரசுத் தலைவரை பயன்படுத்துவோம் அப்படின்னு குறுக்கு வழிகளில் ஒன்றிய அரசாங்கம் செயல்படுது. இதை கண்டித்து திமுகவுடைய இளைஞரணி தீர்மானம் போடுறாங்க.
இப்போ குறிப்பாக அந்த துணைவேந்தர் நியமனத்தில் கூட பார்த்தீங்கன்னா வெக்கேஷனல் பெஞ்சில் ஒரு இஷ்யூஸை கொண்டு வந்து அதை டைவர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அது வந்து திருநெல்வேலியிலேருந்து ஒரு பாஜக, அது வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. அதுக்கு எதிராக ஒரு பாஜகக்காரர் கேஸு போடுறாரு. அதை வந்து விடுமுறை காலகட்டத்தில் சாயங்காலம் 6 மணிக்கு விசாரணைக்கு எடுத்து அவங்க வந்து சென்னை பெஞ்சில் அதுக்கு ஒரு தடை விதிக்கிறாங்க.
சென்னை பெஞ்சில்
இப்போ இப்படி பல வழிகளில் வந்து இந்த குறுக்கு வழிகளில் அவங்க ஈடுபடுறாங்க.
குறுக்கு வழியில்
அப்போ இந்த குறுக்கு வழிகளில் இப்போ வந்து இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றப்படுது அப்படின்னா அது தீர்மானமாக மட்டும் கிடையாது. அங்கே ஒரு 650 நிர்வாகி இருக்கிறாங்க, இளைஞரணி நிர்வாகிகள். அவங்க வந்து இந்த தகவலை சொல்கிறோம், குறுக்கு வழியில் நம்ம வெற்றி பெற்ற அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இந்த 650 பேரும் அடுத்து வந்து கூட்டங்கள் நடத்துவாங்க. இப்போ வந்து ஜனவரி 3ஆம் தேதி வந்து கலைஞர் பிறந்த நாள் வரும், தமிழ்நாடு முழுக்க கொண்டாடுவாங்க, பொதுக்கூட்டங்கள் எல்லாமே நடக்கும், அங்கே பேசுவாங்க. அப்போ அடுத்த கட்டம் இப்படி பல வழிகள். இப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கீழடியில் தமிழ்நாட்டுடைய வரலாற்றை முடக்க பார்க்குது. தமிழ்நாடு அரசு இரும்பு காலம் வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது அப்படின்னு வந்து நிரூபிக்குது. அப்போ அதுக்கு எதிராக தமிழ்நாட்டுடைய வரலாற்றுக்கு எதிராக ஒன்றிய அரசு செயல்படுது. இந்த எதிர்த்து சட்டமன்றத்தில் பேசுவாங்க, பாராளுமன்றத்தில் பேசுவாங்க. இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றுறாங்கன்னா இதுக்கு அடுத்தது மக்கள் மன்றத்தில் பேசப்படும். இப்படித்தான் வந்து இந்தியாவுடைய உரிமைகளை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய போராட்டங்களில் தீர்மான இளைஞரணியாகவும் சரி, கட்சியாகவும் சரி, சட்டமன்றமாகவும் சரி, ஒரு கட்சியாக அவங்க செயல்படுறாங்களே, இது இவங்களுக்கு ஆபத்தாக இருக்குது. அதனால தான் இவங்க வந்து இதெல்லாம் எதிர்த்து பேசுறது, அந்த மாதிரியான வேலைகளை தொடர்ந்து ஒரு பிரச்சாரத்தை பண்ணுறாங்க.
இது வந்து பாஜக ஆபத்தா இருக்கும்.
இது வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்குது. இப்போ வந்து திமுக இளைஞரணியை பின்பற்றி காங்கிரஸ் இளைஞரணியும் பீகாரில் ஒரு இளைஞரணியும் இதே மாதிரி செயல்பட்டாங்கன்னு வைங்க, பிஜேபியால் ஒரு வருஷம் தாங்க முடிய முடியாது. இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற அளவுக்கு மக்கள் பிரச்சாரமாகவும் அரசியல் போராட்டமாகவும் இது நடந்துச்சு, எல்லா இடத்துலையும் நடந்துச்சு அப்படின்னா, இந்தியா முழுக்க எதிர்கட்சிகள் நடந்துச்சு அப்படின்னா தாக்கு பிடிக்க முடியாது.
இந்தியா முழுக்க,
அப்போ அந்த இடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு பெரிய இவங்க பார்க்குறாங்க, இவங்க என்ன இவ்வளவு இதாக இருக்குது அப்படின்னு. அதனால தான் அவங்க வந்து தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வகையில் இந்த எதிர்பிரச்சாரங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த 4 செயின் இருக்குல்ல, இதில் வந்து மக்கள் மன்றத்தில் செய்யக்கூடிய வேலைகள் ரொம்ப பெருசாக இருக்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய இளைஞரணி, இந்த திமுகவுடைய இளைஞரணி இந்த 6 மாத பணிகள் அப்படின்னு எடுத்து பார்த்தாலே ஒரு பெரிய பணிகளை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இளம் தலைமுறையில் ஒரு 18லேருந்து 35 வயசுக்குள்ளே உள்ள இளம் பெண்கள், இளைஞர்கள் வந்து பேச்சாளர்களாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. திராவிட இயக்க அரசியல் உணர்வுடைய இளம் பேச்சாளர்களாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவங்களுக்கு பயிற்சி பாசறை நடத்தப்படுது. இப்போ இந்த பயிற்சி பாசறை எல்லாம் நடத்தி முடிக்கக்கூடிய காலகட்டத்தில் இளைஞர்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் 234 சட்டமன்ற தொகுதியிலும் பொதுக்கூட்டம் அப்படின்னு அறிவிக்கப்படுது. ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் ஒரு சட்டமன்ற தொகுதிங்கிறது ஒரு 2 யூனியன் இருக்கும். அந்த 2 யூனியனில் ஒரு இடத்துல கூட்டம் போட்டு ஒரு இளம் வயது, ஒரு 22 23 வயசு பையன், காலேஜ் படிக்கிற ஒரு பையனோ ஒரு பொண்ணோ நின்று மோடி அரசாங்கத்துடைய இந்த தமிழ்நாடு விரோத போக்குகள் இருக்குல்ல, இதை வந்து அம்பலப்படுத்தி மக்கள்கிட்ட பேசுகிறாங்க.
அதாவது பாலிசிஸை வந்து டிஸ்கஷனாக கிரவுண்டில் மாத்துறாங்க அப்படிங்கிறீங்க.
ஆமாம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொள்கை ரீதியான முடிவுகள். இந்த கொள்கை ரீதியான முடிவுகள் வந்து எந்த இடங்கள்ல விவாதங்கள் நடக்கும் அப்படின்னா நாடாளுமன்றத்தில் நடக்கும், சட்டமன்றத்தில் நடக்கும்.
பெரிய பத்திரிகையாளர் என்ன பண்றோம்,
சில பெரிய பத்திரிகையாளர்கள் ஹிந்துல நடுப்பக்க ஆர்டிக்கல் எழுதுவாங்க. இப்போ தமிழில் சில பத்திரிகைகளில் இப்போ அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த இயக்கங்கள் நடத்தக்கூடிய விடுதலையில் பெரியார் முழக்கத்தில் எல்லாம் வந்து விடுதலை ராஜேந்திரன் ஒரு கட்டுரை எழுதுவார். இந்த கட்சியுடைய பெரிய தலைவர்கள் திருச்சி சிவா மாதிரியான பெரிய தலைவர்கள் பொதுக்கூட்டங்களில் எங்கேயாவது பேசுவாங்க. ஆனால் இந்த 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 இந்திய எதிர்ப்பு இந்த இந்திய எதிர்ப்பு, நிதி பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பு, இதில் வேண்டிய மாற்றமாக நடந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னா இளம் பேச்சாளர்கள் அந்த புதுசாக இப்போ ஒரு யங் ஜென்ரேஷன் ஒரு ஊரில் நின்று ஒரு புதிய தலைமுறையில் வரக்கூடிய ஆண்களும் பெண்களும் கல்லூரி மாணவர்களும் பாலிசி டிசிஷனை பேசுகிறாங்க. இப்போ பாலிசி டிசிஷன் அப்படிங்கிறது யூபிஎஸ்சிக்கு படிக்கிறவன் தான் அதை படிப்பான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இளம் தலைமுறை நின்று இந்திய எதிர்ப்பு, அது வரலாறை பேசுது, சமகாலத்தில் உள்ள பிரச்சனை பேசுது, எஸ்எஸ்சினா என்ன அப்படின்னு விளக்கி பேசுது. அவங்க உட்காந்து சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீம், மத்திய அரசாங்கம் நிதி தர்றா மோடி வீடுன்னு சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லி மோடி வீடு கிடையாது, இது வந்து முதல்வர் கொடுத்த வீடு அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ இந்த வந்து கிரவுண்டில் ஒரு சாதாரணமான விளாத்தி குளத்தில் ஒரு இடத்துல கூட்டம் போட்டு ஒருத்தர் பேசுகிறாருன்னு வைங்க, இதே மாதிரி வந்து பல இடங்கள்ல நடக்குது. ஊட்டி மலை மேலே ஒரு கூட்டம் நடக்குது, அங்கே வந்து ஒரு பொண்ணு பேசுது. இந்த வீடியோலாம் வேறு சோசியல் மீடியாவில் நம்ம பார்க்குறோம், நிறைய வைரல் ஆகுது.
ஆமா, வைரலா இருக்கு.
கேள்வி கேட்குறாங்க அங்கே நின்று, நீ ஆடு மாடு மேய்ச்ச காலத்தில் நாங்கள் வந்து வாள் எடுத்து சண்டை போட்டோம் இரும்பு செஞ்சுன்னு ஒரு 25 வயசு பையன் நின்று மதுரையில் நின்று பேசுகிறத பார்க்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக மதுரையில் உள்ள பாஜக காரனுக்கு பயமாகும். என்னடா இவ்வளோ பெரிய ஒரு யங் டீம் இறக்கி விட்டாங்க, நம்ம இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாதோ அப்படின்னு ஒரு இது வரும். இது வந்து அவங்களுக்கு மேலே வரைக்கும் போகும். அப்போ இந்த கட்சி வந்து புதிதாக வந்த இளம் பேச்சாளர்கள் ஆரம்பித்து உச்சநீதிமன்றத்தில் வாழாத வழக்கறிஞர் வரைக்கும் ஒரே நெட்வொர்க்கு. இவங்களும் பாலிசி பேசுவாங்க, அவங்களும் அங்கே வாதாடுவாங்க. இந்த இடம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் வேற எந்த பார்ட்டிக்கும் கிடையாது.
அதாவது உச்சநீதிமன்றத்தில் திரு வில்சன் அவர்கள் என்ன பேசுறாங்களோ அது விளாத்தி குளத்துல பேசப்படுது.
பேசுறாங்களோ. ஆமா, உச்ச நீதிமன்றத்தில் வில்சன் பேசுறத விளாத்தி குளத்துல ஒரு சின்ன பையன் பேசுறான். அப்போ இந்த இடம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் எந்த பார்ட்டிக்கும் கிடையாது. இப்போ வந்து பத்திரிகையாளர் மணி அவர் திமுக விமர்சிச்சு பேசுறவர், அவரே என்ன சொல்றாரு, 75 வருஷமா இவங்களுக்கு இருக்கிற இந்த ஸ்ட்ரக்சர் யாருக்கும் கிடையாது அப்படிங்கிறார். அது வந்து தத்துவார்த்த ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பேசப்படுறதுனால தான் பாஜக வந்து இவ்வளவு சல்லித்தனங்களை பண்ணி ஏதோ ஒரு வகையில் குட்டையை குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
அப்போ ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது முதலமைச்சருடைய விசிட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்கு நிதி ஆயோக் கூட்டத்துல.
ஆமாம், ஆக்சுவலாக முதலமைச்சருடைய விசிட் மட்டும் கிடையாது, முதலமைச்சருடைய விசிட் வந்து ஒரு இந்திய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் வந்து நிதி ஆயோக்கு 3 முறை போகாத முதல்வர் இந்த முறை போனார் அப்படிங்கிறதுக்கு ஒரு வலுவான காரணம் இந்தியாவே விவாதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் சவுக்கு சங்கர்லேருந்து ஆரம்பித்து விமர்சிக்கிற சில பேர் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்தியாவுடைய இன்டலெக்சுவல் தளத்தில் ஒரு முதலமைச்சர் ஓப்பன் பண்ணி வச்ச இந்த 41%, 33.6% ரொம்ப முக்கியமானது. இதை தாண்டி இந்த பார்ட்டியே அதே மாதிரியான ஒரு வலுவான இடத்துல நின்று பேசுது. அப்போ இந்த இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வந்து முதல்வர் மட்டும் பேசலாம், சில இடங்கள்ல இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் பேசுவார், கிரவுண்டில் யாருமே பேச மாட்டாங்க. மம்தா பானர்ஜி பேசுவாங்க, பார்லிமெண்ட்ல ஒரு எம்பி பேசுவாங்க, கிரவுண்டில் என்ன இருக்குன்னு தெரியாது. ஆனால் ஒரு ஸ்ட்ரக்சரா பேசக்கூடிய இடங்கள்ல இது வரைக்கும் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதை, நிதி துறையில புறக்கணிக்கப்பட்டதை 3 ஆண்டுகளாக வலுவாக எடுத்துக்காட்டி இந்தியாவில் புறக்கணிக்கப்படக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் தன்னை பின்னாடி சேர்த்து மாநில உரிமைகளுக்கான ஒரு போராட்டத்தின் முதன்மை களத்தில் நிற்கக்கூடிய ஒரு படைத்தளபதியாக இன்னைக்கு போய் இது ஒரு பிரச்சனை, உங்க பக்கம் இருக்கிற ராஜஸ்தானுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் கூட கொடுக்குற நீங்க நிதியை நீங்க கம்மியாக கொடுக்குறீங்க, குஜராத்துக்கு கூட கம்மியாக கொடுக்குறீங்க, அதை கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு வந்திருக்காரு.
குஜராத்துக்கு கூட.
இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இது ஏன் முக்கியமானதுன்னா பேசுறது மட்டும் இல்லாமல் இது வந்து அந்த ஒரு ரத்த மாதிரி உடம்புல முழுக்க பரவுற மாதிரி இந்த பார்ட்டிக்குள்ள முழுசா பரவி பொதுமக்கள்கிட்டும் பேசப்படும். இது வந்து மக்கள்கிட்ட அதிகமாக உரையாடக்கூடிய ஒரு கட்சியா திமுக வரலாறு முழுக்க இருக்கு. அது இன்னைக்கு இன்னும் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆபத்தானதா பார்க்குறாங்க.
அதாவது முதலமைச்சர் போய் டெல்லியில் பேசின ஒரு பாலிசி முக்கியத்துவம் மிக்க விஷயங்களை கிரவுண்ட் லெவல் வரைக்கும் இது எப்படி செயல்படுது அப்படின்னு ரொம்ப விரிவாக சொன்னீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி Panneer.
நன்றி.